அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் வங்கி அட்டைகளை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக எழுந்த புகார்களுக்கு சர்வதேச நிதி சேவை நிறுவனமான விசா உத்தியோகபூர்வமாக பதிலளித்துள்ளது. அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்கள் அல்லது அவரது ஆதரவாளர்களின் நிதி பரிமாற்றங்களை விசா நிறுவனம் தடுப்பதாகவும் அவர்களின் கணக்குகளை முடக்குவதாகவும் செய்திகள் பரவின. இது ட்ரம்ப் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்துள்ள விசா நிறுவனம், அரசியல் காரணங்களுக்காகவோ அல்லது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காகவோ தாங்கள் யாருடைய கணக்குகளையும் முடக்குவதில்லை என தெரிவித்துள்ளது. தாங்கள் ஒரு நடுநிலையான நிதி பரிமாற்ற வலையமைப்பு மட்டுமே என்றும், சட்டவிரோத நடவடிக்கைகள் அல்லது மோசடிகளை தடுப்பதை தவிர்த்து அரசியல் ரீதியாக எந்த ஒரு பாகுபாட்டையும் காட்டுவதில்லை என்றும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்த வதந்திகளை தொடர்ந்து பாய்காட் விசா என்ற பிரச்சாரம் சமூக வலைதளங்களில் வைரலாக தொடங்கியது. இதற்கு பதிலடியாகவே நிறுவனம் இந்த தெளிவுபடுத்தலை வழங்கியுள்ளது. வங்கி கணக்குகளை முடக்கும் அதிகாரம் அந்தந்த வங்கிகளுக்கே உள்ளதாகவும் தாங்கள் வெறும் தொழில்நுட்ப தளத்தை மட்டுமே வழங்குவதாகவும் விசா நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.